ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கே சமம்னு சொல்லுவார்.
யாரெல்லாம் வாசிப்பை நேசிக்கிறார்களோ அவங்களுக்கு தாங்க தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும்.
நாங்கள்லாம் இந்த நாவலை படிக்கக்கூடாதா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறேன். கொடுத்துருந்தா ஒழுங்காக படிச்சுட்டு வந்து பேசியிருப்பேன்.
முன்னாடி நம்ம புத்தகங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக அதை படிக்கும் பொழுதே நம்மளுக்கு அந்த கற்பனைகள்லாம் வரும். இப்போ அந்த கற்பனை திறன் இல்லாமல் போயிடுச்சு.
நாங்கள்லாம் இருக்கண்டா தம்பி, படிக்க வாங்கடான்னு நீங்கள் எழுதணும்.
வணக்கம் தோழர்களே. 3/1/2024 தேதி அன்று சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் ஆசிரியர் கார்த்திகேயன் அவர்கள் எழுதிய நாங்கெல்லாம் படிக்க கூடாதா சார் என்ற நாவல் வெளியீட்டு விழா வந்து நடைபெற்றது. அந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய கல்வியாளர் மற்றும் திரைப்பட நடிகர் தாமு அவர்கள், ஒரு நல்ல நண்பன் என்பவன் ஒரு நூலகத்திற்கு சமம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போலவே இதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தென் சென்னை மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி RC Saraswati அவர்கள் பேசும்போது, இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்துட்டு கற்பனை திறனே இல்லாம போயிடுச்சு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமா கிடைக்கும் வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொண்டு யூனிக்கா தனித்துவமா யார் சிந்திக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்றதுக்கு ஒரு அழகான ஒரு சிறு கதை மூலமா விளக்கி இருக்காங்க. இந்த வீடியோ முழுசா பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுவதுடன் Maichennai360 channel subscribe பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
முதல்ல டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு நூலகம் சென்னையிலே இவ்வளோ அழகான ஒரு இடத்துல ஒரு பிரம்மாண்டமான நூலகத்தை நானே இன்றைக்கி தான் ஃபுல்லாக உள்ளதை பார்த்தேன். பொதுவாகவே ஒரு புத்தகம் வெளியிடணுன்னா எங்கேயோ ஒரு சின்ன அறையில் வெளியிடுவோம். அந்த புத்தகம் பல பேரால் வாசிக்கப்பட்டு பிரபலம் அடைஞ்சு நூலகத்துக்குள்ளே போகணும். அதுதான் அந்த புத்தகத்தினுடைய வளர்ச்சி, அந்த ஆசிரியனுடைய கனவு. ஆனால் இவ்வளோ பிரம்மாண்டமான நூலகத்திலே ஒரு நூல் வெளியிடப்படுதுன்னா அது இந்த ஆசிரியருடைய தனி சிறப்பு அப்படி தான் பார்க்க முடியும். கலாமையா அடிக்கடி சொல்லுவார், ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம், ஒரு நல்ல நண்பன் ஒரு நூலகத்திற்கே சமம்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட நல்ல நண்பன் தான் கார்த்திக். எனக்கு கார்த்திக்குள்ள ஒரு நூலகத்தையே நான் பார்க்குறேன். இந்த புத்தகம் ஒரு கேள்வியோடு நிற்கிது, நாங்கள்லாம் படிக்கக்கூடாதா சார்? இப்போ நான் அவரை பார்த்து கேட்குறேன், நாங்கள்லாம் இந்த நாவலை படிக்கக்கூடாதா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறேன். கொடுத்துருந்தா ஒழுங்காக படிச்சுட்டு வந்து பேசியிருப்பேன். ஆனால் அடுத்த நாவல் எப்படி இருக்கணும்னா, நாங்கள்லாம் இருக்கண்டா தம்பி, படிக்க வாங்கடான்னு நீங்கள் எழுதணும். ஏன்னா நாங்கள்லாம் படிக்க வைக்க தான் இருக்கோம். அதனால் இந்த கேள்விக்கு பதிலாக நீங்கள் அடுத்த புத்தகம் எழுதணும். அந்த புத்தகத்தை வெளியிடுபவர் அதே பதிப்பகத்தாராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் மினிஸ்டர் பேசுறதுக்கு முன்னாடி பேசணும்னு நினைக்கிறோம். அதனால் ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தன்னம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கோ, புத்தகங்களை தாண்டி, பாட புத்தகங்களை தாண்டி யாரெல்லாம் வாசிப்பை நேசிக்கிறார்களோ அவங்களுக்கு தாங்க தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும்.
நான் வந்து பிறந்தது ஒரு குக்கிராமம். ஒரு குக்கிராமம்னா இன்னைக்கு கூட அந்த நான் படித்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ஊருக்கு வந்து பஸ்ஸே வராத ஒரு ஊரில் தான் படித்தேன். அப்போது அந்த சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே அப்பா வந்து தலைமை ஆசிரியர், அம்மா ஒரு ஆசிரியை. ஒரு புத்தகம் வரும் அப்போல்லாம், அந்த கல்கண்டு, குமுதம், ஆனந்த விகடன், அதை எங்களுக்குள்ளே அடிச்சுக்கிடுவாங்க படிக்கிறதுக்கு. அப்போ ஒரு 4 பேர் இருந்தோம், இப்போ 8 பேர் ஆக்சுவலாக எங்கள் வீட்டில். அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு ஒளிச்சு வச்சுருவோம். ஆனந்த விகடன், குமுதம்லாம் வந்தால் ஒளிச்சு வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த யாருக்கெல்லாம் வாசிக்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்கிறதோ கண்டிப்பாக அவங்க தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. இன்னொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க, யாரெல்லாம் யாரோ போட்ட ரோட்டில் நடக்கிறது ரொம்ப ஈஸிங்க, பட் நம்ம ஒரு புதிய பாதையை போடுறதா ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாருமே நம்ம தனித்துவமாக இருக்கணுங்க. தனித்துவமாக இருந்தோனாலே கண்டிப்பாக நம்ம ஒரு மிக உயர்ந்த இடத்துக்கு போவோம். ஒரே செயல்தான், இவர் ஆசிரியர் தான், எல்லாரையும் மாதிரி அவர் பாடம் நடத்திட்டு இருக்கல. இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து அவருடைய நாவலை வெளியிடுற அளவுக்கு அவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் தனித்துவமாக நம்மளும் ஏதாவது எழுதலாமே சமூகத்திற்கு, நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னு அவர் நினச்சதுனால. ஸோ அங்கே இருக்கிற நம்ம எல்லாருமே வந்து நமக்குன்னு எல்லாத்துக்குமே யூனிக்னஸ் இருக்குது, ஒரு தனித்துவம் இருக்குது, அதை நம்ம செய்யணும், நம்ம அதை காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை தன்னம்பிக்கைக்கு. ஒரு அரசர் இருந்திருக்காரு. நம்ம வந்து இப்போ யாருமே வந்து டிவியை பார்க்குறோங்க, டிவியும் மொபைலும் பார்த்துட்டு ஒரு கற்பனை திறனே இல்லாமல் போயிடுச்சு. முன்னாடி நம்ம புத்தகங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக அதை படிக்கும் பொழுதே நம்மளுக்கு அந்த கற்பனைகள்லாம் வரும். இப்போ அந்த கற்பனை திறன் இல்லாமல் போயிடுச்சு, ஏன்னா டிவியில் எல்லாமே தெரியுது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அரசர், நம்ம இமேஜின் பண்ணுவோம், ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து எப்போவுமே நமக்கு தெரியும் யார் அரசராக இருப்பாங்கன்னா, ஆல்ரெடி இருந்தவங்க அவருடைய சன் இளவரசராகி அப்புறம் அரசர் ஆவார். பட் இந்த நாடு மட்டும் ஒரு வித்தியாசமான நாடு, யாருனாலும் அரசராக இருக்கலாம். ஆனால் நான்கே நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் அந்த நாட்டில் வந்து அரசராக இருக்க முடியும். 4 ஆண்டுகள் கழித்து ஒரு ஆறு மாதிரி போகும். ஆற்றுக்கு அந்த பக்கம் வந்து ஒரு காடு இருக்கும். அந்த காட்டில் கொண்டு போய் அவனை விட்டுருவாங்க. அங்கே நிறைய கொடிய விலங்குகள் இருக்குது. அவ்வளோதான், அவனை கொன்று போட்டுரும், அவ்வளோதான். அடுத்து அவங்க உயிரோட கிடையாது. அப்போ யாருமே வந்து அரசராக இருப்பதற்கு முன் வர மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு இளைஞன் முன் வந்தான். வந்துட்டு அரசராக 4 ஆண்டுகள் ஆட்சி முடித்தான். அந்த ஆற்றை கடப்பதற்காக படகோட்டி வந்து ஒரு படகை கொண்டு வரான். ஒரு அழுக்கான ஒரு மோசமான ஒரு படகை எடுத்துகிட்டு வரான். இவன் வந்து நல்ல அரசர்னாலே நம்ம வந்து இமேஜின் பண்ணுவோம், நிறைய அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போய் நிற்கிறாரு. யார் இங்கே, என்ன இது படகு இப்படி இருக்குது? நான் ஒரு அரசர். அவனுக்கு சிரிப்பாக வருது. ஏப்பா நான் வந்து அங்கே கொண்டு போய் காட்டில் கொண்டு போய் விட போகிறோம், அவன் தான் செத்து போக போகிறான், எதுக்கு இவன் கேட்குறான்? இல்லை இல்லை, நான் ஒரு அரசர், அரசருக்குரிய மரியாதையோடு அந்த படகை அலங்கரித்து எடுத்துட்டு வான்னு சொல்கிறான். அவனுக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. ஆனாலும் போய் அழகாக அந்த படகை வந்து அலங்கரிச்சுட்டு கொண்டு வரான்.
இவன் ஏறி உட்கார்றான். எல்லாரும் ஏறி உட்காந்தோடனே கேட்பாங்க, அந்த கொடிய விலங்கு என்ன செய்யும் அப்படிலாம் கேட்பாங்க. இவன் எதுவுமே கேட்கல, அப்படியே ஜாலியாக வர்றான். ஏன் உனக்கு பயமா இல்லையாங்க அப்படின்னு கேட்குறான் அந்த படகோட்டி. எனக்கு என்ன பயம்? இல்லை, யூஸ்வலாக எல்லாரும் படகுல ஏறினோடனே ரொம்ப பயப்படுவாங்க, அவ்வளோதான் அவங்க உயிர் போயிருமேன்னு சொல்லிட்டு. நீங்கள் மட்டும் பயப்படாமல் எப்படி இவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக உட்காந்துட்டு வரீங்க? இல்லை, நான் 4 ஆண்டுகள் ஆட்சி செய்யும் பொழுது முதல் ஆண்டில் அங்கே கொடிய விலங்குகள் இருக்கின்ற இடத்துல நிறைய வேட்டைக்காரர்களை ஃபர்ஸ்ட் இயர் அவருடைய ஆட்சியில் முதல் வருஷம் வேட்டைக்காரங்களெல்லாம் அனுப்பிட்டார். அப்போ அங்கே இருக்கிற கொடிய விலங்குகள்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. இரண்டாவது ஆண்டு என்ன பண்ணுறாரு, அந்த கட்டிடக்கலை நிபுணர்கள் ரோடு போடுறவங்க எல்லாரையும் இங்கே அனுப்பிட்டார். மூன்றாவது ஆண்டு அந்த அரண்மனைகள் என்னெல்லாம் ஒரு நாட்டில் இருக்கணுமோ அத்தனையும் இருப்பதற்கு வசதியான ஆட்களை அனுப்புகிறாரு. நான்காவது ஆண்டு அவருடைய அமைச்சரவையில் உள்ள சில அமைச்சர்களும் அங்கே இருக்கிறாங்க. இப்போ வந்து அது காடு கிடையாது, அங்கே ஒரு ஆட்சி நடப்பதற்கு சமமாக ஒரு நாடு இருக்குது, நான் அங்கே போய் ஆட்சி செய்ய போகிறேன், நானும் அரசர் தான் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த கதையிலிருந்து தெரிகிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவர் ஒரு யூனிக்காக எல்லாரும் என்ன பண்ணாங்க, 4 ஆண்டு ஓகே நம்ம ஆட்சி பண்ணிட்டோம், நம்ம அரசராக இருந்துட்டோம், ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடிய விலங்குல போய் மாட்டிட்டாங்க. பட் இவர் மட்டும் யூனிக்காக தனித்தன்மையாக சிந்திச்சதுனால மட்டும்தான் அங்கேயும் போய் ஒரு நாடை அமைத்து ஒரு நாடை ஆள்கிறார். அதனால் இங்கே இருக்கிற நம்ம எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக 1 மணி நேரம் நம்மளுடைய உடலை காப்பதற்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணுங்க. இரண்டாவதாக படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வாசிப்பை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். 1 மணி நேரம் படிக்க முடியலைன்னா கூட அட்லீஸ்ட் 1 மணி நேரம் அல்லது ஒரு அரை மணி நேரமாவது ஒரு புத்தகத்தை வாசிங்க. நம்மளுடைய கற்பனை திறன் இன்னும் செத்து போகாமல் அப்படியே உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக இந்த புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கைகட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.